தொட்டுப்பார் தொட்டுப்பார். சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்று ஒரு கட்டில் வைக்கணும்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்காங்க.
வர்ற மாடு முள்ளிப்பட்டி பாண்டி மாடு. முள்ளிப்பட்டி பாண்டி மாடு ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில் பா. முள்ளிப்பட்டி பாண்டி மாடு டிவிக்கு பாண்டி மாடு வெட்டி பெற்றது ஒரு கட்டில் வைக்கங்க. வர்ற மாடு முள்ளிப்பட்டி. வர்ற மாடு முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சரவண மாடு. பெரிய குடும்பப்பட்டி கணேசன் பிரதேச மாடு. புள்ளி மரப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்று போற மாடு ஒரு கட்டில், போற மாடு ஒரு கட்டில்.
ஆனா இந்த மாட்டுக்காரங்க வெளியில வெளியே போகணும், கொஞ்சம் வேணா போயிருங்க வெளியில.
வர்ற மாடு ஸ்ரீ குருவாய் கருப்பர் கோவில் மாடு. உடையாம்பட்டி சின்னழகு சரவண மாடு. Super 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 super. ஒரு கட்டில், தரமான மாடுங்க. ஒரு கட்டில் சூப்பர். மாடு வெட்டி பெற்று.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்காங்க. மாட்டுக்கார இங்க இங்க இங்க
வர்ற மாடு கரையாம்பட்டி பழனியாண்டி வீட்டுக்கு இந்த மாடு. கீழத்தனியம் ஜெயராமன் மாடுப்பா. வர்ற மாடு கரை கரையாம்பட்டி பழனியாண்டி வீட்டுக்கு இந்த மாடு. கீழத்தனியம் ஜெயராம் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பாரு. வர்ற மாடு கரையாம்பட்டி பழனியாண்டி வீட்டுக்கு இந்த மாடு. கீழத்தனியம் ஜெயராமன் மாடு. ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பாரு. ஒரு ஆள் படி கொம்ப பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. தரமான மாடு. ஒரு ஆள் பிடிங்க. சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி விட்டு. வர்ற மாடு இளையாத்தூர் பயமரியா தம்பிகள் அன்பு மாடுப்பா. வர்ற மாடு இளையாத்தூர் பயமரியா தம்பிகள் அன்பு மாடு. வர்ற மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பார். சூப்பர் அருமையான மாடுங்க. ஏசாப்பு குழுங்க குழுங்க போய் மாடு வெட்டி பெற்றது.
டைனிங் போடு போட்டு
வர்ற மாடு சி என் செந்தில் நல்லசாமி சர்வ அந்த மாடு எம்.
சந்தோஷம் கொஞ்சம் பிரைஸ் சொல்லிவிடுங்க.
ஆனா யார் மாடுங்க அது? வர்ற மாடு கரையாம்பட்டி சக்திவேல் மாடு. காவலன் பேர் அப்பப்பா. ஒரு கட்டு. வர்ற மாடு கரையாம்பட்டி சக்திவேல் மாடு. ஒரு கட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான ஒரு மாடு. வீர வெட்டி பெறார். ஒரு கட்டு வாங்கி தம்பி. இருபத்தி ஆறு
நம்பர் இருபத்தி ஆறு.
வர்ற மாடு சீத்தப்பட்டி. வர்ற மாடு ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பார். சீத்தப்பட்டி எஸ்பி சபாபதி மாடு வீரா. மாட்டின் பேர் வீரா. ஒரு தொட்டுப்பார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பார். ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு வருகிறது. தொட்டுப்பார். சீத்தப்பட்டி எஸ்பி சபாபதி மாடு வீரா. வீரா தொட்டுப்பார். வீராவா வீரன் பாத்துறோம். புடிச்சு பார். தரமான மாடு நீங்க புடிச்சு பார் தம்பி. மாடு ரேஸ்ல என்ன பிடிக்காதீங்க, மாடு ரேஸ்ல என்ன பிடிக்காதீங்க.
வர்ற மாடு சீதாப்படி எஸ்பி சபாபதி மாடுப்பா. மாட்டின் பேர் வீரா. தம்பி பின்னாடி வாழை பிடிக்காதீங்க, மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க, மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க. போட்டுப்பா, என்ன கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க. ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க, ரிவேஸ் வந்தா பிடிக்க எப்ப பிடிக்க. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர் வெட்டிப்படார், வீரர் வெட்டிப்படார். முப்பத்தி ஒன்பது
நம்பர் முப்பத்தி ஒன்பது.
வர்ற மாடு முள்ளிப்பட்டி மோட்டார் மகன் தங்கராஜ் வீட்டுக்கு வந்த மாடு ஆத்தூர் செல்வன் தேவர் மாடுப்பா. மாட்டின் பேர் குமரன், மாட்டின் பேர் குமரன். வர்ற மாட்டிற்கு ஒரு ஏர்குலர்ப்பா, வர்ற மாட்டிற்கு ஒரு ஏர்குலர். சூப்பர், தரமான மாடு. மாடு வெட்டிப்பட ஒரு ஏர் ஐயாயிரம் ஒரு சூப்பர், ஒரு கட்டில், ஒரு கட்டில். சூப்பர் மாடுதான். மாடு வெட்டிப்படு.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்காரரு சந்தோஷண்ணா.
என்ன வர்ற மாடு தேடு மலம்பட்டி செல்வ மாடு, சின்ன கருப்பர் கோவில் மாடு, முள்ளிப்பட்டி குப்பன் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. வீர தமிழச்சி மலர் மாடு, வீர தமிழச்சி மலர் மாடு. தொட்டுப்பார் ஒரு கட்டில். வீர தமிழச்சி மாட்டிற்கு ஒரு கட்டில். சூப்பர், தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில் வாங்கிங்க.
மாட்டுக்காரங்க கட்டில இருக்காங்க. மாட்டுக்காரங்க
வர்ற மாடு முள்ளிப்பட்டி மூக்கையா அவர்கள் வீட்டுக்கு வந்த மாடு வடிவேல் சிங்காரம் பிரதர்ஸ் மாடுப்பா. வடிவேல் சிங்காரம் பிரதர்ஸ் மாடு. அனைத்து காலைகளும் வளர்க்கப்படும். கோவில் காலை எவ்வளவுக்கு அப்புறம் எல்லா காலையுமே விட்டுருங்க. ஓகே, கோவில் காலை எவ்வளவுக்கு அப்புறம் மற்ற காலை வெயிட் பண்ணுங்க. எல்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் காலைகளை வருங்க. ஆனா என்ன சொல்ற, கொஞ்சம் மாடு உள்ள திருங்க, குதிரை மாடு உள்ள அனுப்புங்க, வாடி வாசல் உள்ள அனுப்புங்க, கயத்தை மேல கொடுங்க. ஆனா கோவில் காலை அவிர்க்காம எந்த காலையும் அவிர்க்க வேண்டாம். கோவில் காலைகள் அவிர்க்காம எந்த காலையும் அவிர்க்க வேண்டாம்.
கோவில் காலை ஜோர கைத்தை உற்சாகப்படுத்துங்க. நம்மளது முள்ளிப்பட்டி கோவில் காலை பத்திரகாளி அம்மன் கோவில் காலை அழுத்தப்பட்டிருக்கிறது. அதை ஒரு நிமிஷம் மத்தவங்க எல்லாம் வெயிட் பண்ணுங்க. மற்ற காலை அழுத்த வேண்டாம். மற்ற காலை வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க. மற்ற காலை அழுத்த வேண்டாம். மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் வெளில வெளில போயிருங்க. Super super super. ஒரு ஏர்குலர், ஒரு ஏர்குலர் தொட்டுப்பார். JALLIKKATTU விழாக்குழு தலைவர் அண்ணன் அழகாபுரம் ஏ கே கண்ணன் மாடு மாடு வெட்டி பெற்றது.
ஏற்கனவே சொல்றோம்.
வர்ற மாடு வரவாளம். வர்ற மாடு முள்ளிப்பட்டி முத்துப்பழனி வீட்டுக்கு வந்த மாடு கல்லாங்குத்து முத்து மாடு. மாட்டின் பேர் அப்புப்பா.
எதுக்கு நிக்கிற?
வர்ற மாடு முள்ளிப்பட்டி முத்துப்பழனி வீட்டுக்கு வந்த மாடு.
எதுக்கு நிக்கிறீங்க?
சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
வெளியில வந்தா உள்ள எதுக்கு வர?
ஒரு கட்டில் போற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
உள்ள எதுக்குடா வர? உள்ள எதுக்கு இருக்க? எதுக்குடா உள்ள வரீங்க? அப்படியே நிறுத்தி வெளில அனுப்பிச்சுடுவாங்க டீமை.
வர்ற மாடு ராமலிங்கபுரம் சுப்பிரமணிய சாமி அந்த மாடு.
வாடி வாசலுக்குள்ள எதுக்கு வரீங்க? வாடி வாசலுக்குள்ள உள்ள எதுக்கு வரீங்க?
புகழ்பெற்ற கிழவன் சுப்பைய ராமலிங்கம் அவர்கள் கேரி வெள்ளப்பா, கேரி வெள்ள ஒரு ஆள் தொட்டுப்பார். மாடு விளையாண்டா சைக்கிள். சூப்பர் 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 தொட்டுப்பார். தரமான மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடிக்க தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிக்க தம்பி. தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடுங்க. அக்ஷரா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடிக்க தம்பி, நல்லா பிடிக்க, காலை கிட்டி போடாதீங்க. அக்ஷரா சூப்பர். மாடு வெட்டி போயிடுது, மாடு வெட்டி போயிடுது. மூணு பேருக்கு மேல பிடிக்க கூடாது. மாடு வெட்டி போயிடுது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
ஏய் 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 உள்ள நீ புடிச்ச பிரைஸ் இல்ல. டேய் தம்பி, ஏய் இங்க இருடா, எல்லாம் அடிச்சு போடுவேன். ஏய் ஏய் இங்க உள்ள நீனா உள்ள போய் பிடி.
ஏய், அந்த வாடி வாசல்ல கவனிங்க.
வர்ற மாடு ஒரேயாத்தூர், வர்ற மாடு ஒரேயாத்தூர் ஸ்ரீ பொன்மாசலிங்க ஐயனார் கோவில் மாடுப்பா.
அண்ணே அண்ணே மாட்டை ஓட்டுங்க, அண்ணே மாட்டை ஓட்டுங்க, அண்ணே மாட்டை ஓட்டுங்க அண்ணே.
சூப்பர் தரமான மாடுங்க. மாடு வெட்டி போடு.
வீரர்கள் வீரர்கள் கவனிங்க.
போற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
வாடி வாசல் கூட உள்ள வராதீங்க. வந்து அந்த இந்த டீமை வெளில அனுப்பிச்சிடுவான். க்ளோஸ் பண்ணுப்பா, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் டி கீழையூர் குரு பாண்டுரார் மாடுப்பா. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் டி கீழையூர் குரு பாண்டுரார் மாடு. ஆர்டிஓ சார் வந்த மாடு. Okay okay. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் டி கீழையூர் குரு பாண்டுரார் மாடு. ஒரு தரமான மாடு. நீங்க பிடிச்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள். ஓகே, அடுத்த மாடுக்கு நல்ல மாடு போடுவோம். வெயிட் பண்ணுங்க. தொட்டு பாரு. ஒரு டைனிங் டேபிள். பிடிச்சு பாரு.
சைக்கிளுக்கு பேர் சொல்லிருங்க, ஸ்பான்சர் பேர் சொல்லிருங்க.
ஓகே ஓகே, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடி. புதுக்கோட்டை மாவட்டம் டி கீழையூர் குரு பாண்டியரான் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெட்டி ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் இங்க என்னடா வேலை?
வத்தக்குறிச்சி வெள்ள வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் தொட்டுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் புடிச்சு பாரு. காளையா வீரன் பாத்துரும்.
அண்ணே வெளியே வாங்க, வெளியே போங்க அண்ணே, வெளியில போங்க
வர்ற மாடு எண்பது நல்லசாமி மாடு செந்தில் வீட்டுக்கு வந்த மாடு கத்தங்குறிச்சி நாச்சியார் கோஸ் கனகராஜ் மாடு. சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. தம்பி மாடு உள்ள வந்து பிடிக்கக்கூடாது.
அண்ணா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோங்க, மேற்கால பக்கமா வந்து பிரைஸ் வாங்கிக்காங்க.
வெளியே வந்து பேச்சை வெளியேற்றிடுவான். உள்ள வந்து பிடிக்க கூடாது, ஒரு பேச்சை வெளியேற்றிடுவான்.
இங்க பாருங்க, ஒழுங்கா பிடிக்கலன்னா இந்த பேட்சை வெளியில ஏத்திடுவோம். வாடி வாசலுக்குள்ள வீர.
யார் மாடுங்க? சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
அண்ணே பிரைஸ் சொல்லு, பிரைஸ் சொல்லு அண்ணே. இங்க வாங்க, பிரைஸ் இங்க வாங்கப்பா.
அந்த போற மாடு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
சந்தோஷம்.
வர்ற மாடு கல் கல்குடி பிரசாந்த். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் மாடுபடி வீரர் வெட்டி பெற்றாரு. பதினேழு கட்டில் வாங்கி தம்பி.
நம்பர் பதினேழு பதினேழு பதினேழு.
வர்ற மாடு புங்கனிப்பட்டி முத்துராமலிங்க மாடு பூவை மருதுபா. ஆ சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. போற மாடு ஒரு கட்டில்.
மாட்டுக்காரு பிரைஸ் வாங்கிக்காங்க.
வர்ற மாடு மேலக்கதி பூக்கடை வெங்கடேசன் சார் அந்த மாடு நகரப்பட்டி பட்டவன் கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பருங்க, தரமான மாடு, தரமான தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடு சூப்பர், மாடு வீர சூப்பர். பத்தாவது தொந்தரவு பண்ணாதீங்க. அடுத்த மாடு வெட்டாதீங்க. சூப்பர் வீரர் வெட்டி பெற்றார். ஆனா ஒரு மாடு உள்ள நிக்கிற வெட்டாதீங்க. நீ யார் மாடுங்க? வர்ற மாடு கரையாம்பட்டி செல்வம் அவரு சார்பாக வெள்ளச்சாமி கேபி கருப்புப்பா. ஆனா முன்னாடி போற மாடுக்கு டைனிங் டேபிள், பின்னாடி போற மாடு கட்டில் கொடுத்துருங்க.
இங்க
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார். போற மாடு பீலாங்குறிச்சி கருப்பையா கீர்த்திக்கு ஒரு மாடு. சூப்பர் வீரர் வெட்டி பெற்றார். டைனிங் டேபிள் கொடுங்க, டைனிங் டேபிள். யார் மாடுங்க? பேர் கொண்டு எழுதி கொடுங்க. சூப்பர் மாடு வெட்டி பெற்றார். Dining table.
Dining table கொடுத்தா மாட்டுக்காருக்கு டைனிங் டேபிள் கொடுங்க
வர்ற மாடு வத்தம்பட்டி கருப்பையா மூக்கன் மகன் சார்பாக மாடு பயம்பு தமிழ் சார்பாக திண்டுக்கல் மோகன்ராம் சார்பாக ராபு சுல்தான் கோல்டன் தங்கத்துறை மாடு ஒரு கட்டில் பா. வர்ற மாடு வத்தம்பட்டி கருப்பையா மூக்கன் மகன் சார்பாக அந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தொழிலதிபர் மோகன்ராம் சார்பாக ராபு தொழிலதிபர் கோல்டன் தங்கத்துறை மாடு அடங்கா சிங்கம்பா. மாட்டின் பேர் அடங்கா சிங்கம். ஒரு கட்டு, ஒரு கட்டு. சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெட்டி ஒரு கட்டில்.
அண்ணா. ஒரு
போற மாடு கீரைப்பட்டி நாராயண மாடு எண்பது பொன்னையாவிட்டு கொண்ட மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் வெட்டி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
நம்பர் ஒன்பது டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
வர்ற மாடு மேல தெரியும் ஊரப்பட்டியார் வெள்ளையப்பத்தேவர் டிவிஎம் முருகேசன் மாடு திருப்பதி வட்டம்பட்டி திருப்பதி வீட்டுக்கு மாடு தொட்டுப்பாரு. ஒரு கட்டில், ஒரு கட்டில் பா. மேல தெரியும் ஊரப்பட்டியார் வெள்ளையப்பன் தேவர் குரூஸ் டிவிஎம் முருகேசன் மாடு திருப்பதி சர்வ அந்த மாடுப்பா. எண்பது திருப்பதி சர்வ அந்த மாடு தொட்டுப்பாரு. ஒரு ஆள் படி ஒரு கட்டில். சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி பெற்று கட்டில் வாங்கிக்கோங்க. ஆனா எனக்கு பின்னாடி நிக்கிறீங்களா, டக்குன்னு பேப்பர் வாங்கி பாஸ் பண்ணுங்க. வாங்கி நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்க நீங்க இப்படி படிக்கிறது?
அடே பேர் கொடுக்குறவங்க அந்த பேப்பரை கொஞ்சம் வேகமா கொடுங்க. எப்படி உங்க பேர் சொல்லி
பரவாயில்ல, கொஞ்சம் காலைக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு அனுமதிங்க சார். கொஞ்சம் பரவாயில்ல காலை கொஞ்சம் வரல, கொஞ்சம் பரவாயில்ல காலை கொஞ்சம் வரும் அனுமதிங்க சார். சார் இந்த ஸ்டேஜ்ல விழா கமிட்டி மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்க மேடம். பேச்சு இருக்கிறத கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க மேடம்.
தம்பி யாரு தம்பி
தம்பி வடவாய் கோட்டேஸ்வரர் ஐயா அவர்களுக்கு முள்ளிப்பட்டி விழா கமிட்டி சார் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் காலை கொஞ்சம் விரைவு அனுமதிங்க. ரோலக்ஸ் பா. வர்ற மாடு
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நம்பரு தம்பி தம்பி முப்பத்தி ரெண்டு வெளியே வா.
வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ். வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ் பா. தொட்டுப்பா தம்பி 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 நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு என்ன பண்றீங்க தம்பி? இந்த நாற்பத்தி மூணு கூப்பிடுங்க தம்பி. நாற்பத்தி மூணு என்ன பண்றீங்க? நாற்பத்தி மூணு வெளியேற்றிடுவோம் தம்பி. தள்ளிக்கிறீங்க. பிடிக்கிற பேரு தொந்தரவு பண்ணாத, கட்டை ஒதுக்கி ஓட்டாத. நாற்பத்தி மூணு வெளியேற்றிடுவான். வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ் வா. வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ் தொட்டுப்பார். ஒரு கட்டில் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில் தம்பி. கட்டை ஒதுக்க கூடாது. நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு இந்த தவறு பண்ணீங்கன்னா அடுத்து வெளியேற்றிடுவான். வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ் வா. தொட்டுப்பா. காலையா வீரன் பார்த்துருவோம். ஒரு கட்டில், ஒரு கட்டில். வர்ற மாடு மரவா மதுரை ரோலக்ஸ்.
இந்த மாட்டை கொஞ்சம் வேகமா வருங்க.
சூப்பர் அருமையான மாடு. போற மாட்டிற்கு எக்ஸ்ட்ரா நட்சத்திரா சொல்ல வெள்ளிக்காய் வாங்கிக்கல. வெள்ளிக்காய் மாட்டுக்கார வெள்ளிக்காய் வாங்கிட்டு நட்சத்திரா சொல்ல சொல்ல கருப்புப்பா. வர்ற மாடு வட்டம்பட்டி முத்து வீட்டுக்கு வந்த மாடு திண்டுக்கல் கருப்பு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடுபடி வீர வீட்டு செட்டி வீட்டுக்கு வந்த மாடு மேலத்தனியம் பானி பூண்டார் மாடுப்பா. பனி பூண்டார் மாடு. மேலத்தனியம் பனி பூண்டார் மாடு.
வேகம் பண்ணிட்டா ஏய்
பனி பூண்டார் மாடு. ஒரு கட்டில் பா. சூப்பருங்க தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. கட்டில் வாங்கிக்கங்க.
மாட்டுக்காரர் பேசுறீங்க. இங்க மாட்டுக்காரர் இங்க பேசுறீங்க.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் வர்ற மாடு முள்ளிப்பட்டி சின்ன மகன் சின்னையா சார்பா அந்த மாடு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேவீடு பாலா மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேவீடு பாலா மாடு. வர்ற மாடு விளாண்டா சைக்கிள் இல்லைன்னா கட்டில். வர்ற மாடு கல்லாங்குத்து முத்து வீடு கொஞ்சம் மாடு.
தம்பி ஒரு வெள்ளி காசு வாங்கிட்டாங்க தம்பி, வெள்ளி காசு வாங்கிட்டாங்க.
அரசங்குடி கேரி தங்க மாடுப்பா. வர்ற மாடு கல்லாங்குத்து முத்து வீடு கொஞ்சம் மாடு. அரசங்குடி கேரி தங்க மாடு. ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பார். வர்ற மாடு கல்லாங்குத்து முத்து வீடு கொண்ட மாடு. அரசங்குடி கேரி தங்க மாடு. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். மூளைக்கு போக மாட்டிக்கிறவ, மூளைக்கு போக மாட்டிக்கிற. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஏற்குல ஒரு மிக்சிப்பா. மாடு ஜெயக்குமார் நினைவாக கீழே இந்த மாடு மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில்பா. போற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
கட்டில கட்டில போடுப்பா.
வர்ற மாடு இழப்பூர்.
இல்ல இல்ல எனக்கு வீடியோ போதும்.
வர்ற மாடு தவறமேடு ஜெயக்குமார் கண்டியர் மாடுப்பா.
எனக்கு தேவை மூணு நிமிஷம் தான்.
வர்ற மாடு தவறமேடு ஜெயக்குமார் சண்டியர் மாடு. கண்டியர் மாடு தொட்டுப்பார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் படி சூப்பருங்க. ஒரு ஆள் படி தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு படி வீரர் வெற்றி பெற்றார். ரொம்ப நம்பர். உண்மையிலே முதல் பேசுகிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
கூட்டமா பிடிக்கிற மாதிரி போட்டோ கேட்டாரு.
வர்ற மாடு ராமலிங்கபுரம் சுப்பிரமணியம் சர்வா அந்த மாடு. கோமலபுரம் அகஸ்டின் உடையார் நினைவாக ஆதிப்பா. அகஸ்டின் உடையார் நினைவாக ஆதி. ஒரு ஆள் படி சூப்பர் தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீடு நத்தக்காடு குமார் வீட்டுக்கு இந்த மாடு தான். நட்சத்திரா சுரேஸ்வரன் ஒரு வெள்ளி நாணயம். வர்ற மாட்டிற்கு நட்சத்திரா சுரேஸ்வரன் ஒரு வெள்ளி நாணயம். கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் தொட்டுப்பார். ஒரு மர டைனிங் டேபிள், ஒரு மர டைனிங் டேபிள். ஒரு ஆள் சூப்பர் தரமான மாடு நடந்தே போகுது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. படையப்பா சர்வ அந்த மாடு மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர நினைவாக ஜேஇடி. ஒரு ஆள் பிடி தம்பி. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர நினைவாக அண்ணன் போலீஸ் வினோத் மாடு. தொட்டுப்பா ஒரு சைக்கிள் பா. டிவிகே பாண்டி வழங்கும் சைக்கிள். தொட்டுப்பா தரமான மாடு. சூப்பர் சூப்பர். தொட்டுப்பா தொட்டுப்பா. சி என் படையப்பா சார் அந்த மாடு. மேலத்தனியம் சி என் படையப்பா சார் அந்த மாடு. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர நினைவாக போலீஸ் வினோத் மாடுப்பா. தொட்டுப்பார். நட்சத்திர சிலர் சிறந்த வெள்ளி நாணயம். கமிட்டி சார் ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒரே ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரே ஆள் பிடி தம்பி. ஆச்சரா சூப்பர். கழுத்தை பிடிக்காத தம்பி, தம்பி கழுத்தை பிடிக்காத. தொட்டுப்பார். தரமான மாடு, தரமான மாடு. பிடிச்சுப்பார். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. டிவிகே டிவிகே பாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள் வைக்குங்க.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெட்டி போட்டாரு. போற மாடு கூட குடிச்சு சாமியார் குமார் மாடு வீரர் வெட்டி போட்டாங்க. வீரருக்கு டைனிங் டேபிள் கொடுங்க. அந்த வீரருக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. வர்ற மாடு காரையூர் சுப்பிரமணியன் டாஸ்மாக் சார்பாக கரையாம்பட்டி முத்து வீட்டுக்கு வந்த மாடு. கரையாம்பட்டி கருப்புப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு வெட்டி போடுறது. வீரர் ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கார் பரிசு கொடுத்துருவோம். ஒரு அண்டா கொடுத்துருவோம். ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோங்கப்பா.